Hi, welcome to Food Tryst channel. இன்றைக்கி தான் நீங்கள் என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பச்சைப்பயிறு கடையிலும் பச்சைப்பயிறு ரசமும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருக்க பச்சைப்பயிறு எடுத்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். பச்சைப்பயிறு தண்ணியில் ஆட் பண்ணக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு பச்சைப்பயிறு நல்லா வேகணுங்கிறதுக்காக நான் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெயை நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். விளக்கெண்ணெய் ஊற்றினா பச்சைப்பயிறு சீக்கிரமாக வெந்துடும், நல்லா அழுக வெந்துடும். அதுக்கப்புறம் நான் ரசத்துக்கும் சேர்த்து மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் உள்ளே கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இன்னொரு அடுப்பில் நான் கேரட் பீன்ஸ் பொரியல் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். சைடில் நான் ரசம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான், பருப்பு நல்லா வெந்து நல்லா விரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நான் ரசத்துக்கும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்க தக்காளியை மட்டும் நான் வெளியே எடுத்து அந்த புளி கூட சேர்த்து கரைச்சி வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். பருப்பு தாளிக்கும் போது தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். பருப்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ண உடனே நான் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை லைட்டாக கீறி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வெந்தக்கப்புறம் நான் ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டை நல்லா தட்டி அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணி அதையும் நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பச்சை பயிரில் தண்ணியை மட்டும் தனியாக வடிச்சிட்டு நான் பச்சை பயிரை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது உப்பு கொஞ்சம் உள்ளே ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் எடுத்து வச்சுருக்க பச்சை பயிரையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா ஒரு பருப்பு மத்து போட்டு லைட்டாக நல்லா மசிச்சு விட்டுட்டா பச்சை பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு இறக்கி வச்சுக்கலாம். அடுத்து பச்சை பயிர் தண்ணியை வச்சு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே தட்டி வச்சுருக்க அஞ்சு பல் பூண்டை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நாலு வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது பூண்டையும் வரமிளகாயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஏற்கனவே புளியும் தக்காளியும் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைச்சி வச்ச தண்ணியை நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அந்த புளி கரைசலில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு திரும்பவும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்து தேவையான அளவு நான் உப்பு உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் நான் உள்ளே ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணியை உள்ளே ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். லைட்டாக ஒரு கொதி வர டைமில் கொத்தமல்லி தழை போட்டு நான் கேஸ் ஆஃப் பண்ணி ரசத்தை இறக்கி வச்சிடுறேன். அவ்வளோதான், பச்சைப்பயிறு கடையலும் பச்சைப்பயிறு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு குக்கிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.